எல்லாருக்கும் வணக்கம். நீங்க டெய்லி யூஸ் பண்ற வாட்ஸ்அப் ஒரு மென்டல் வெல்னஸ் கிளாஸ் ரூமா மாறினா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இன்னைக்கு நாம தமிழ்ல வாட்ஸ்அப் மூலியமா ரொம்பவே வெற்றிகரமா நடந்துகிட்டு இருக்கிற ஒரு மனநல கோர்ஸோட ப்ளூ பிரிண்ட்டை அப்படியே பிரிச்சு மேய போறோம். வாங்க பார்க்கலாம்.
முதல்ல இந்த நம்பரை பாருங்களேன், தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம். இதுதான் வாட்ஸ்அப் மெசேஜ்களோட ஓப்பன் ரேட். அதாவது என்ன தெரியுமா, நீங்க அனுப்புற நூறு மெசேஜ்ல தொண்ணூத்தி ஒன்பது மெசேஜ் கண்டிப்பா பார்க்கப்படுது. இது நம்பவே முடியாத அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான பிளாட்ஃபார்ம். அப்போ ஒரு கேள்வி வருது, நீங்க அதிகமா பயன்படுத்துற இந்த ஆப் உங்களுக்கான ஒரு கிளாஸ் ரூமா மாற முடியாதா என்ன? இந்த கேள்விதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போற விஷயத்தோட அச்சாணியே. சரி, வாங்க விஷயத்துக்குள்ள நேரா போயிடலாம். நாம இன்னைக்கு டீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண போற இந்த கோர்ஸ் பேரு மனம் புரிந்து கொள்ளும் திறமை. இது முழுக்க முழுக்க தமிழ் பேசுற மக்களுக்காக வாட்ஸ்அப்லயே டிசைன் பண்ண ஒரு கோர்ஸ்.
இதுக்கு பின்னாடி இருக்கிற டெக்னிக் பேர் தான் மைக்ரோ லேர்னிங். அதாவது ஒரு பெரிய டாபிக்க குட்டி குட்டி துண்டுகளா பைட் சைஸ்ல பிரிச்சு நமக்கு எப்போ தேவையோ அப்ப கொடுக்கறது. இதனால என்ன ஆகும்னா கத்துக்கிறது ரொம்ப ஈஸி. கத்துக்கிட்டதை உடனே அப்ளை பண்ணி பார்க்க முடியும். முக்கியமா நம்மளோட கவனம் சிதறாது பாருங்க.
சரி, இந்த கோர்ஸோட இன்ஜின் எது தெரியுமா? அதோட டெய்லி கண்டென்ட் ப்ளூ பிரிண்ட்ஸ் தான். இதுதான் யூசர்ஸை தொடர்ந்து எங்கேஜ்டா வச்சிருக்கு. வாங்க அதை பார்க்கலாம்.
ஒவ்வொரு நாளும் வர்ற மெசேஜ்ல கரெக்டா இந்த எட்டு விஷயங்கள் இருக்கும். இது ஒரு ஃபார்முலா மாதிரி. ஃபர்ஸ்ட், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு ஒரு ஃபோக்கஸ். அப்புறம் அதோட முக்கியமான கான்செப்ட் என்னன்னு சிம்பிளா விளக்குவாங்க. அதுக்கு சயின்டிபிக் பேக்ரவுண்ட் என்னன்னு அறிவியல் அடிப்படையில சொல்லுவாங்க. வெறும் தியரி மட்டும் இல்லாம நீங்க செஞ்சு பார்க்க ஒரு பிராக்டிக்கல் எக்ஸசைஸ் இருக்கும். அது கூடவே ஒரு மென்டல் டிப், நிஜ வாழ்க்கையிலிருந்து ஒரு உதாரணம், உங்களே நீங்க கேள்வி கேட்டுக்க சில சுய சிந்தனை கேள்விகள், கடைசியா நாளைக்கு என்ன வரப்போகுதுன்னு ஒரு சின்ன டீசர். பாத்தீங்களா? இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்ட் ஸ்ட்ரக்சர் இருக்கதால யூசர்ஸ்க்கு ஒரு பழக்கம் வந்துடுது. அடுத்து என்ன வரும்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஒரு உதாரணம் சொல்லணும்னா ரொம்ப சிம்பிள். முத நாள் டாபிக் என்ன தெரியுமா? மனசுனா என்ன, அவ்வளவுதான். இந்த மாதிரி ஒரு பேசிக்கான சுலபமான விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கிறப்போ கத்துக்கிறவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வருது இல்லையா?
சரி, இப்போ டெய்லி கண்டென்ட்டை விட்டுட்டு கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணி இந்த நாலு வார பயணம் எப்படி இருக்குன்னு ஒரு பெரிய பிக்சரா பார்க்கலாம். ஒருத்தர ஃபவுண்டேஷன்ல இருந்து ஃப்ளூவன்சி வரைக்கும் இது எப்படி கூட்டிட்டு போகுதுன்னு பார்ப்போம்.
இந்த டைம்லைனை பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். முதல் வாரம் மனசை பத்தின பேசிக்ஸ், ஃபவுண்டேஷனை ஸ்ட்ராங் பண்றாங்க. ரெண்டாவது வாரம் நம்மள நாமளே கவனிக்க, அதாவது அவேர்னஸை டெவலப் பண்றது. மூணாவது வாரம் நம்ம மனசையும் உணர்ச்சிகளையும் எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு கத்துக் கொடுக்கறாங்க. கடைசி வாரம் இப்படி கத்துக்கிட்ட எல்லாத்தையும் நம்ம ரிலேஷன்ஷிப்ஸ்லயும் மத்தவங்க கூட பேசுறதுலயும் எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்லி தராங்க. பாத்தீங்களா எப்படி ஒரு லாஜிக்கல் ப்ரோக்ரஷன் இருக்குன்னு? நம்ம கிட்ட இருந்து ஆரம்பிச்சு வெளியில இருக்கிற உலகம் வரைக்கும் போகுது. இன்னும் சில கான்கிரீட் உதாரணங்கள் பார்க்கலாமா? முதல் வாரத்துல ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி புரிஞ்சுக்கிறது, ரெண்டாவது வாரம் மூச்சை கவனிக்கிறது, மூணாவது வாரம் கோபத்தை கையாள்றது, நாலாவது வாரம் எல்லைகளை வகுக்கிறதுன்னு. இது எல்லாமே நிஜ வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஸ்கில்ஸ்.
ஆனா இந்த எல்லா விஷயத்தையும் தாண்டி இந்த கோர்ஸோட சீக்ரெட் சாஸ் என்ன தெரியுமா? அதுதான் இதோட கல்ச்சரல் கனெக்ஷன். அதாவது நம்ம கலாச்சாரத்தோட இருக்கிற இணைப்பு. இதுதான் இத மத்த கோர்ஸ்களை விட ஸ்பெஷல் ஆக்குது.
இந்த வித்தியாசத்தை பாருங்க, இது ரொம்ப பவர்ஃபுல். ஒரு ஜென்ரிக் அப்ரோச் எப்படி இருக்கும்? நீங்க அமைதியா இருந்த ஒரு நேரத்தை யோசிங்க அப்படின்னு சொல்லும். ஆனா ஒரு கல்ச்சுரல் அப்ரோச் எப்படி கேக்குது பாருங்க. அமைதியா இருக்கிறதுக்கு திருக்குறள்ல இருந்து என்ன கத்துக்கலாம்னு கேக்குது. ரெண்டுத்துக்கும் எவ்வளவு வித்தியாசம். ரெண்டாவது கேள்வி நம்ம மனசுல ஆழமா போய் நிக்குது இல்லையா? இந்த கல்ச்சுரல் இன்டகிரேஷனை அவங்க பல லெவல்ல பண்றாங்க. நம்ம தமிழ் இலக்கியம், திருக்குறள்ல இருந்து விஷயங்களை எடுக்கிறாங்க, சித்த மருத்துவ குறிப்புகளை சொல்றாங்க, நம்ம தமிழ் குடும்ப அமைப்போட மதிப்புகளை பத்தி பேசுறாங்க, நமக்கு ரொம்ப பரிச்சயமான சூழ்நிலைகளை உதாரணமா காட்டுறாங்க. இதனால இது ஏதோ வெளிநாட்டுல இருந்து வர்ற கண்டென்ட் மாதிரி இல்லாம நமக்கானதுன்னு ஒரு உணர்வு வருது.
இந்த சார்ட்டை பாருங்க. யூசர்ஸ எது அதிகமா என்கேஜ் பண்ணுதுன்னு இது தெளிவா காட்டுது. அப்பப்போ நடத்துற இன்டராக்டிவ் போல்ஸ், தமிழ்ல அனுப்புற வாய்ஸ் நோட் மெடிடேஷன்ஸ், அப்புறம் நாம இப்போ பேசணுமே அந்த கல்ச்சரல் ரெஃபரன்சஸ், இது மூணும் தான் டாப்ல இருக்கு. இதெல்லாம் தான் மக்களை ஆக்டிவா வச்சிருக்கு.
சரி, அடுத்ததா நாம பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு கோர்ஸ் எவ்வளவுதான் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தாலும் அது சேஃபாவும் நம்பகத்தன்மையோடும் இருக்கணும். இல்லனா எல்லாமே வேஸ்ட். சோ அந்த நம்பிக்கையை எப்படி கட்டுறாங்கன்னு பார்க்கலாம்.
ஒவ்வொரு மெசேஜையும் அனுப்புறதுக்கு முன்னாடி அவங்கிட்ட ஒரு குவாலிட்டி செக்லிஸ்ட் இருக்கு. அதுல என்னென்னலாம் செக் பண்றாங்கன்னா, சொல்ற விஷயம் சயின்டிஃபிக்கா கரெக்டா இருக்கா, நம்ம கலாச்சாரத்துக்கு பொருத்தமா இருக்கா, நிஜ வாழ்க்கையில யூஸ் பண்ண முடியுமா, மெசேஜ் ரொம்ப நீளமா இல்லாம கரெக்டா இருக்கா, என்கேஜ் பண்ற மாதிரி விஷயங்கள் இருக்கான்னு எல்லாத்தையும் செக் பண்றாங்க. இதுவே அவங்களோட டெடிகேஷனை காட்டுது.
இங்க பாருங்க, இந்த வார்னிங் நோட். இது ரொம்ப முக்கியம், ரொம்ப நேர்மையாவும் இருக்கு. இது ஒரு இன்ஃபர்மேஷன் கோர்ஸ் மட்டும்தான். உங்களுக்கு சீரியஸான மனநல பிரச்சனைகள் இருந்தா கண்டிப்பா ஒரு ப்ரொஃபஷனலை பார்க்கணும்னு ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. இது அவங்களோட பொறுப்புணர்ச்சி நல்லாவே காட்டுது.
அப்போ இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னா, ஒரு டிஜிட்டல் கோர்ஸ் ஜெயிக்கணும்னா மூணே மூணு விஷயம் ரொம்ப முக்கியம். ஒன்னு, திரும்ப திரும்ப யூஸ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஸ்ட்ரக்சர். ரெண்டு, அந்த மக்களோட கலாச்சாரத்தோட ஆழமான ஒரு கனெக்ஷன். மூணு, பாதுகாப்புல எந்த ஒரு காம்ப்ரமைஸும் பண்ணாத ஒரு அர்ப்பணிப்பு.
சரி, இப்போ வாட்ஸ்அப்க்கு ஒரு சூப்பரான ப்ளூ பிரிண்ட் நமக்கு கிடைச்சிருச்சு. ஆனா இதோட கதை முடியல. யோசிச்சு பாருங்க, இந்த மைக்ரோ லேர்னிங்கோட அடுத்த கட்டம் என்னவா இருக்கும்? வேற எந்தெந்த பிளாட்ஃபார்ம்ல இதை நாம இன்னும் சிறப்பா பயன்படுத்தலாம்? இது உங்களுக்கான கேள்வி.